இன்று நாங்கள் இந்த ஊடக மாநாட்டை கூட்டுவதற்கான நோக்கம், உங்களுக்கு தெரியும், எங்களுடைய சுகாதார சேவையானது நாடு தழுவிய சேவையாக நாடு பூராகவும் ஒரு சீரான ஒரே சம சேவை வழங்கக்கூடிய ஒரு சேவையாகத்தான் காணப்படுகின்றது. எனவே எதிர்காலத்தில் இந்த சுகாதார சேவையில் ஏற்பட இருக்கின்ற ஒரு வீழ்ச்சி தொடர்பாக, குறிப்பாக இந்த இடமாற்றும் பொறிமுறைகள் முறையாக இடம்பெறாமை காரணமாக, இந்த இடமாற்றும் பொறிமுறையில் காணப்படுகின்ற சிக்கல்கள் காரணமாக இந்த சுகாதார சேவை வீழ்ச்சி அடைவது தொடர்பாகத்தான் இந்த ஊடக மாநாட்டை நாங்கள் கூட்டியிருக்கின்றோம். எங்களுடைய அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய நிறைவேற்று குழுவினுடைய ஏகமானதான ஒரு தீர்ப்பாக, தீர்மானமாக இருக்கின்ற ஒரு விடயம், இந்த இடமாற்றும் பொறிமுறைகள் ஒரு முறையான, நீதியான, வெளிப்படைத்தன்மையுடான ஒரு விதத்தில் நடைபெற வேண்டும் என்பது தொடர்பாக நாங்கள் தீர்க்கமாக இருக்கின்றோம். இது தொடர்பாக பல்வேறு தரப்பட்ட கலந்துரையாடல்கள், பேச்சுவார்த்தைகள் என்பன சுகாதார அமைச்சு, சுகாதார அமைச்சர், அதே போன்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடனான பல்வேறு தரப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இதன் பின்னர் இந்த சுகாதார அமைச்சர், சுகாதார அமைச்சருடனான ஒரு தெளிவான இணக்கப்பாட்டொன்றுக்கும் கூட நாங்கள் வந்திருக்கின்றோம். இது தாபன விதி கோவைக்கு அமைவாக இந்த இடமாற்றும் பொறிமுறைகள் முறையான, நீதியான முறையில், ஒரு முறையான முறையில் தாபன விதி கோவைக்கு அமைவாக இடம்பெற வேண்டும் என்பது தொடர்பாக எந்த விதமான மாற்று கருத்தும் காணப்படுவதில்லை. அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம், அதே போன்று சுகாதார அமைச்சும் கூட இது தொடர்பாக இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கின்ற போதிலும், இந்த இடமாற்றும் பொறிமுறைகள், இந்த இடமாற்றும் செயல்முறைகள் முறையாக நடைமுறைப்படுத்தாததன் காரணமாக இந்த சுகாதார சேவைகளில், இந்த நாட்டு மக்களுக்கு வழங்கப்படக்கூடிய இந்த சுகாதார சேவையில் பாரிய அளவு சிக்கல்கள் தோன்றுவதற்கான நிலைமைகள் உருவாகி இருக்கின்றது. இதன் காரணமாக இடமாற்றும் ஆரம்பகால பகுதியில் இந்த இடமாற்றும் பட்டியல்கள் தயாரிப்பில், இந்த இடமாற்றும் பட்டியல்களை வெளியிடுவதில் பாரிய சிக்கல்கள் இந்த சுகாதார அமைச்சு தரப்பில் காணப்பட்டது. எனவே பல்வேறுபட்ட சிக்கல்களுக்கு மத்தியில் தான் இந்த இடமாற்றும் பட்டியல்களும் வெளியிடப்படுகின்றது. இவ்வாறு வெளியிடப்பட்ட இந்த இடமாற்றும் பட்டியல்களை நடைமுறைப்படுத்துவதிலும் கூட பல்வேறுபட்ட சிக்கல் நிலைமைகள் தோன்றிருக்கின்றது. இவை நடைமுறைப்படுத்துகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு முறையான விதத்தில் சேவைகள் வழங்கப்பட வேண்டும். இந்த வைத்தியர்கள் முறையாக நிலைப்படுத்தப்பட வேண்டும். இது தொடர்பாக இடமாற்றும் குழுவினூடான ஒரு கலந்துரையாடல்கள் முறையாக இடம்பெற்றுத்தான் இந்த இடமாற்றும் பொறிமுறைகள் இடம்பெற வேண்டுமே தவிர, ஒரு தனிநபருடைய தன்னிச்சையான தான்றோன்றித்தனமான முடிவின் அடிப்படையில் இடம்பெறுகின்ற பட்சத்தில் இந்த வைத்தியர்கள் மாத்திரமல்லாது இந்த சேவையை நம்பி இருக்கின்ற பொதுமக்கள், சாதாரண அப்பாவி பொதுமக்களுக்கான சேவைகளிலும் பல்வேறு கட்ட பிரச்சினைகள் இடம்பெறுகின்றது. இதனால் பெரும் பெருமளவு பாதிக்கப்பட போகின்றது இந்த சேவைகளை நம்பி இருக்கின்ற பொதுமக்கள் தாம் என்பதை இந்த சுகாதார அமைச்சு தரப்பில் உள்ள அதிகாரிகள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அண்மைய உதாரணமாகத்தான் தற்பொழுது இந்த இடமாற்றும் பொறிமுறையில் சிக்கலில் அனுராதபுர வைத்தியசாலையில், அனுராதபுர போதனா வைத்தியசாலையில் இந்த இடமாற்றும் இந்த பட்டியலை நடைமுறைப்படுத்துவது தொடர்பான பாரிய சிக்கல் உருவெடுத்திருக்கின்றது. தற்பொழுது காணப்படுகின்ற பிரச்சினை Dehiyattakandiya வைத்தியசாலையில், Dehiyattakandiya தல வைத்தியசாலையில் இந்த பணிப்பாளருடைய, இந்த பிராந்திய சுகாதார பணிப்பாளருடைய தன்னிச்சையான தான்றோன்றித்தனமான செயற்பாடுகள் காரணமாக பாரிய சிக்கல்கள் உருவாகி இருக்கின்றது. இடமாற்றும் பட்டியல்கள் நடைமுறைப்படுத்தப்படுதல், அதே போன்று வைத்தியர்கள் நிலைப்படுத்தப்படுதல் போன்ற தொடர்பாக இடம்பெறுகின்ற ரீதியில் ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டால் ஒரு வருடத்துடைய இடமாற்று பட்டியல்கள் அனைவருக்கும் சமனான முறையில் நிலைப்படுத்தப்பட வேண்டும். ஒரு வைத்தியர் ஒரு வைத்தியசாலையிலிருந்து வெளியேறி செல்கின்ற சந்தர்ப்பங்களில் அவற்றுக்கு அந்த வைத்தியருக்கு மாற்றீடாக இன்னொரு வைத்தியர் அந்த சேவை தளத்தில் சேவைக்கு அவர் வர வேண்டும். அவ்வாறு நிலைப்படுத்தல்கள் இடம்பெறுகின்ற சந்தர்ப்பங்களில் தான் இந்த நாடு தழுவிய சேவையாக கருதப்படுகின்ற இந்த வைத்திய சேவை, இந்த சுகாதார சேவை அனைத்து வைத்தியசாலைகளிலும் இந்த அனைத்து பிரதேசங்களிலும் இந்த மக்களுக்கு சமனான முறையில் சீரான முறையில் இடம்பெறுகின்ற சந்தர்ப்பங்கள் நிலவுகின்றது. ஒரு வைத்தியரை ஒரு வைத்தியசாலையிலிருந்து வெளியகற்றிவிட்டு அந்த வைத்தியருக்கான வெற்றிடம் அந்த வைத்தியசாலையில் தொடர்ந்து நீடிக்குமானால் அந்த வைத்தியசாலையை நம்பி இருக்கின்ற மக்களுடைய நிலை என்னாகின்றது என்பது தொடர்பாக இந்த அதிகாரிகள் சிந்திக்க தவறி செயற்படுகின்ற ஒரு தான்றோன்றித்தனமான செயற்பாடு காரணமாக Dehiyattakandiya வைத்தியசாலையில் பாரிய சிக்கல் நிலைமைகள் உருவாகி இருக்கின்றது. எனவே இவ்வாறு தனிநபர்களை இலக்காக வைத்துக் கொண்டு தனிநபர்களை பழி தீர்ப்பதற்காக அல்லது வேறு பல காரணங்களுக்காக இவ்வாறு குறிப்பிட்ட சில இடமாற்றும் பொறிமுறைகளை இடமாற்றங்களை மாத்திரம் ஆரம்பித்துவிட்டு மற்றையவைகளை ஆரம்பிக்காமல் இருக்கின்ற விடயம் காரணமாக இவ்வாறான பாரிய சிக்கல் நிலைமைகள் தோன்றிருக்கின்றது. எனவே இந்த அம்பாறை பிரதேசத்தில் அதே போன்று இந்த கிழக்கு மாகாணத்தின் பிராந்திய சுகாதார பணிப்பாளரின் இவ்வாறான தான்றோன்றித்தனமான செயற்பாடு காரணமாக Dehiyattakandiya வைத்தியசாலையில் பாரிய சிக்கல் நிலைமைகள் தோன்றியிருக்கின்றது. எனவே நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டோம், இந்த இடமாற்றும் பொறிமுறைகள் சீராக இடம்பெற வேண்டும். அவ்வாறு இடம்பெறாத பட்சத்தில் பாரிய பிரச்சனைகள் உருவெடுக்கின்றது. இதன் காரணமாக அந்த பிரதேச வைத்தியசாலையை நம்பியிருக்கின்ற மக்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இவ்வாறு இடமாற்றும் பொறிமுறைகள் முறையாக இடம்பெறாதன் காரணமாக இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்காக இன்றைய தினம் காலை 8 மணி முதல் Dehiyattakandiya பிராந்தியத்தில் ஒரு வேலை நிறுத்த போராட்டமும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. Dehiyattakandiya தல வைத்தியசாலை, அதே போன்று Dehiyattakandiya பிராந்தியத்தில் காணப்படுகின்ற மற்றைய வைத்தியசாலைகளும் உள்ளடங்களாக இன்றைய தினம் காலை 8 மணி முதல் ஒரு வேலை நிறுத்த போராட்டமும் இதற்கு எதிர்ப்பு வெளியிடும் மூலமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த பொறிமுறைகளை முறையாக நடைமுறைப்படுத்தாத இந்த சுகாதார அமைச்சின் இந்த பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர், அதே போன்று இந்த சுகாதார அதிகாரிகள் தான் இதன் காரணமாக இந்த பின்விளைவுகள் அனைத்துக்கும் பொறுப்பு கூறிய வேண்டிய நபர்களாக கருதப்படுகின்றார்கள். எனவே இதன் காரணமாக மக்கள் தான் பாதிக்கப்பட போகின்றார்கள். எங்களுக்கு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினருக்கு எந்த விதமான தேவையும் இல்லை இவ்வாறான தொழிற்சங்க நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு. நாங்கள் கோரிக்கை விடுப்பதெல்லாம் இந்த நாட்டு மக்களுக்கு சமனான சுகாதார சேவைகள் இடம்பெற வேண்டும். இதற்காக முறையான விதத்தில் தாபன விதிக்கோவைக்கு அமைவு அனைவரும் இணக்கப்பாட்டுக்கு ஏற்பட்டதற்கு இணங்கதான் இந்த இடமாற்று பொறிமுறைகள் இடம்பெற வேண்டும். அவ்வாறு இடம்பெறாத பட்சத்தில் தான் இந்த பாரியளவு சிக்கல் நிலைமைகள் தோன்றிருக்கின்றது. எனவே இதற்கு நாங்கள் எங்களுடைய கடுமையான எதிர்ப்பை வெளியிடுகின்றோம். எனவே இந்த தொழிற்சங்க நடவடிக்கையும் நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம் இந்த Dehiyattakandiya பிரதேசத்தில். எனவே இந்த பிரச்சனையை உடனடியாக தீர்ப்பதற்கு இந்த Dehiyattakandiya பிரதேசத்தில் காணப்படுகின்ற சுகாதார அதிகாரிகள், பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் உள்ளடங்களாக அனைவரும் முன்வந்து இந்த பிரச்சினையை உடனடியாக தீர்க்க வேண்டும். அவ்வாறு இல்லாவிடத்தில் இந்த பிராந்தியத்தில் இந்த சுகாதாரம் தொடர்பான சுகாதார சேவைகள் தொடர்பான பாரிய சிக்கல் நிலைமைகள் உருவெடுப்பதற்கு காத்திருக்கின்றது. எனவே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் இந்த பிரச்சினைக்கு, இந்த நீதியற்ற முறையற்ற செயற்பாட்டுக்கு நாங்கள் எங்களுடைய கடுமையான எதிர்ப்பையும் நாங்கள் வெளியிடுகின்றோம். நன்றி.